ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் எங்கள் சித்திக்கிட்ட சொன்னேன், ஏன் சித்தி நீங்கள் வந்து முன்னாடி மாதிரிலாம் எங்கள் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க, என்ன விஷயம், என் மேலே ஏதாவது கோவமா, ஏன் கோவமாக இருக்கிறீங்களா என்னன்ட்டு கேட்டேன். அதுக்கு உடனே அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, முன்னாடி மாதிரியெல்லாம் கிடையாது, ஒய்ஃப் வந்துடுச்சு, உங்கள் அம்மா இருந்தப்போ வந்தோம் பண்ணோம் எல்லாமே ஓகே தான், இருந்தாலும் அந்த பொண்ணு வந்தோடனே நம்ம அடிக்கடி வர்ற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. என்ன தான் நம்ம சொந்தக்காரவங்க என் அக்கா பையனா நீ இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து தொந்தரவாக இருந்துடக்கூடாதுப்பா, அதெல்லாம் நம்ம குறைச்சிக்கிறது தான் நல்லது உறவில் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை அப்படியெல்லாம் ரம்யா நினைக்கிற பொண்ணு கிடையாது சித்தி, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இல்லைப்பா, நான் வந்து ரம்யாவை குறை சொல்லவே இல்லை, உனக்கு ஒரு விஷயத்த நல்லாவே நீ புரிஞ்சுக்கணும். அந்த பொண்ணு இப்போ வாரத்தில் ஒரு நாள் எப்போயாவது வரேன்னா நல்லா கவனிக்குவாங்க. இதே வந்து நீயே ஒருத்தவங்க வீட்டுக்கு அடிக்கடி போகிற அப்படின்னா டெய்லியும் வர்றவங்க தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினப்பு தான் வரும். அதனால் எந்த ஒரு சொந்தக்காரவங்க இதாக இருந்தாலும் நம்ம அடிக்கடி போகாமல் எப்போயாவது வந்து ஒரு தடவை போகிறதுங்கிறது தான் நல்லது நமக்கு. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, உனக்கு நான் சொல்லி புரிய வைக்க வேண்டியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நம்மளுக்கு எது வந்து எந்த விதத்தில் தேவைப்படுதோ அதை அந்த நேரத்தில் வந்து எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது தான் நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நம்மளுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் எந்த விதத்தில் எடுத்துக்கணுமோ அதை வந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். போக போக அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து இருக்கக்கூடிய இதுங்கிறது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயமா தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு இதுக்கு மேலே நம்ம எந்த விதத்துலேயுமே வந்து போகணும் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு விதத்தில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம அதுக்கு மேலே யாரையும் வந்து இதனால் அதனாலன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய இதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம மாற்றிக்கணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதுல நம்மளா வந்து இருந்தோம்னா மட்டும்தான் வந்து எதையாக இருந்தாலும் நம்ம வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்குமே எதுக்காகவும் நம்மளால் வந்து இனிமேலாம் வந்து இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறதுல நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதனால தான் நான்லாம் வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு உடனே நான் சொன்னேன், சரி விடுங்க, அதையே நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க, ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் வந்து இதாக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து எதையுமே வந்து இது பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து அவசியம் இல்லை தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விதத்துலையுமே வந்து எதுலேயுமே வந்து சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதுல தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, பார்த்துக்கலாம், நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி பார்த்துக்கலாம், நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கலாம். இனிமேல் நம்ம உறவில் வந்து எந்த ஒரு இதாக இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து எதாக இருந்தாலும் சொல்லுப்பா, நான் வந்து எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன். நீ அதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம். இதுக்கு அடுத்ததில் என்னென்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மாற்றுறதுனால என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம எதுவும் ஒன்றும் சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கிறது இருந்துட்டு போகட்டும், நம்ம எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிறதுல தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே.